மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையர்களாலும் குருவர்களாலும் தொடர்ந்து பேசி வருகின்றேன். நவ கிரகங்களோட பயிற்சின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி. நீண்ட காலங்களை எடுத்துக்கொண்டாலும் கூட குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் கூட ஒரு அற்புதமான பயிற்சி தான் செவ்வாயுடைய பயிற்சி. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 45 நாட்கள் நாம் எதை இழந்தோமோ இழந்ததை திரும்ப தரக்கூடிய அந்த மனோ தைரியம். ஒரு மனிதன் இழப்பதெல்லாம் பெருசு இல்லைங்க. இழப்பதை பிறகும்போது சில பேர்லாம் சோர்ந்து போயிடுறாங்க, கலங்கி போய் விடுவார்கள். அந்த நிலை மாறுகின்ற ஒரு தன்மையை தரக்கூடியவன் தான் செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் அதாவது ஒரு பூமிகாரகன் மட்டுமல்ல, இரத்தகாரகன் மட்டுமல்ல, புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடையவன் மட்டுமல்ல, அதிகாரம் படைத்த பதவிகளை அள்ளி தருகின்ற ஒரு காரகத்தன்மை உடையவன் மட்டுமல்ல, அடுக்கிக் கொண்டே போகலாம் செவ்வாயினுடைய சிறப்பு. அப்படிப்பட்ட செவ்வாயை ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த செவ்வாய் பயிற்சி நான் சொல்லும் பொழுது. காரணம் என்னன்னா, மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு செவ்வாய் மாறுகின்றார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பயிற்சி பார்த்தீங்கன்னா செவ்வாயை ஒரு ராஜகிரகம் என்றே சொல்வார்கள். அதே நேரத்தில் பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குருவும் ராஜகிரகம் தான். இரண்டு ராஜாக்கள் ஒரு உரையில் இருக்கின்ற ஒரு சூழ்நிலை தான். கொஞ்சம் கவனமா இருக்கணும், நிதானமா இருக்கணும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இந்த தனுசை பொறுத்த ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சரியான இடத்துல அமையலைங்க. Thulam ஐ பொறுத்த வரைக்கும் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் அவர் எட்டில் மறைவது அவ்வளவு சிறப்பாக இருக்காது என்றே சொல்கின்றார்கள். அந்த வகையில ஸ்தானாதிபதியாகிய செவ்வாய் எட்டில் மறைவது எந்தவித தாக்கத்தை தரும் என்று ஒரு சூழ்நிலை தான் இப்ப இருக்கின்ற சூழ்நிலை. அதே நேரம் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதம் 12ஆம் தேதி மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் 45 நாட்கள் செவ்வாய். கவலைப்பட வேண்டாம். Thulam ஐ பொறுத்த வரைக்கும் சனியினுடைய நிலையினும் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம். அதே நேரத்தில் அர்த்தாசிரம சனின்னு சொல்லுவாங்க. கவலையே பட வேண்டாம். சனியுடைய பாதிப்பிலிருந்து நம்மை செவ்வாய் காப்பாற்றுவாரா? இந்த செவ்வாய் குரு இணைவு நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தருமா? இழந்ததை பெற முடியுமா? வாழ்க்கையில் இருந்து வந்த பிரச்சனை தீருமா என்று நினைப்பதெல்லாம் இயற்கை தானே. அந்த வகையில் Thulam ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்க போகிறோம். அதே நேரம் மாயன் மயனை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு.
துலாம் ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, துலாம் ராசியில் இருக்கக்கூட சித்திரை 3, 4, சுவாதி விசாகம் 1, 2, 3 ஒரு நல்ல மாற்றங்க, ஒரு நல்ல ஒரு யோகத்தை தான் தரப்போகின்றார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும், துலாமை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிறதுனால அர்த்தாசிரம சனியுடைய பாதிப்பை பற்றிலாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். சனி பகவானுடைய பாதிப்பிலிருந்து உங்களை காக்கின்ற கவசம் 1க்கு 2. அது யாருன்னா பிரகஸ்பதி குருவும் செவ்வாயும் தான். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிதானமாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும், அவசரப்படக்கூடாது. அந்த ரெண்டு மட்டும் நீங்கள் சரியாக அமைத்துக் கொள்வோமானால் மற்ற கிரகங்களை பொறுத்த வரைக்கும் சாதகமாக தாங்க இருக்கு, சாதகமாகத்தான் இருக்கின்ற. எந்த பிரச்சனை வந்தாலும் எதிர்த்து போராடுகின்ற ஒரு மனோ தைரியம். இது வரைக்கும் கவலைப்பட்டீங்க, கண்ணீர் சிந்தினீங்க, கலங்கித்தான் போனீர்கள், வாழ்க்கையில தடுமாற்றத்தை சந்தித்தீர்கள் தொழிலில், வாழ்க்கையில. அதிலிருந்து ஒரு விடுதலை பெறக்கூடிய அற்புதமான ஒரு நிலை தான். இது வரைக்கும் நவ கிரகங்கள்ல புதனை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்கு எந்த விதத்திலுமே நன்மை செய்ததில்லை. அதாவது நீங்க என்னதான் ஓடி ஓடி உதவி செய்தாலும் உங்களை ஒரு எதிரியாகத்தான் பார்க்கின்றார்கள். உங்களை எப்படியாவது ஏதோ ஒரு விதத்துல வீழ்த்தி விடணும்னு தான் பார்க்கிறாங்க, உங்களை ஏதாவது ஒரு விதத்துல மாட்டி விடணும்னு தான் பார்க்கிறாங்க. ஆனாலும் கவலைப்பட வேண்டாம். இந்த செவ்வாய் பெயர்ச்சியில செவ்வாயும் குருவும் மட்டுமல்ல, புதன் பலம் பெற்று 10 மற்றும் 11 சஞ்சாரம் செய்வதனால பணவரவுகள் உண்டாகும். ஒரு குடும்பத்துல, வாழ்க்கையில, தொழில பொருளாதாரம் தாங்க ஒரு அற்புதம். இதுவரை தடைபட்டு போன பொருளாதார நெருக்கடி எல்லாம் படிப்படியாக குறையும். தொழிலை நல்ல முறையில் நடப்பதற்கான ஒரு பொருளாதாரம் இயற்கையிலேயே அமையும். அதே நேரத்தில் யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு ராசிக்கு 6ல் உபஜயம் ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதனால வெற்றி. அதாவது புதன் மட்டுமே அல்ல, யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகுவும் உங்களுக்கு துணை செய்கின்றார்கள். சனி கொடுத்து வந்த நன்மை தீமைகளை எல்லாம் தடுக்கின்ற ஒரு சக்தி ராகுக்கு உண்டு. இதுவரை யோககாரகன் என்று சொன்னேன் ராகு, அவர் நல்ல மனைவி, நல்ல பிள்ளைகள், நல்ல பேரு, நல்ல புகழ், நல்ல தொழிலும் கொடுத்தாலும் கூட அதாவது ஒரு சின்ன சின்ன சங்கடங்களை தந்தார். அந்த சங்கடங்கள்லாம் மாறி குடும்பத்துல குழப்பம் இல்லாத, பிரச்சனை இல்லாத நிம்மதியான ஒரு சூழ்நிலையை செவ்வாயும் ராகுவும் தரப்போகின்றார். அதாவது கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் குடும்பத்துக்கு ஒற்றுமைக்கு, குடும்ப பிரச்சனை இல்லாத இல்லறம் நல்லறமாக மாறுவதற்கு ஒரு காரணமாக இருந்தாலும் கூட அந்த அந்யோன்யம்னு சொல்லுவாங்க, கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம். அந்த அந்யோன்யம் இல்லைன்னா வாழ்க்கையில நிம்மதி இல்லைங்க. நம்ம நினைக்கிறோம் ஒரு கணவன் மனைவிக்குள்ள உறவுல மன பொருத்தமும் பண பொருத்தம் மட்டும் இருந்தால் போராது, உடல் பொருத்தம் வேணும். குறிப்பா ஒரு ரகசியத்தை இந்த செவ்வாய் பயிற்சியில சொல்றேன். கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா தாம்பத்தியருடைய ஒரு முழு திருப்தி இருந்தால் மட்டுமே அந்த இணைப்பு பிணைப்பு அந்திம காலம் வரை தொடரும். அந்த வகையில அந்த தாம்பத்தியருடைய முழு திருப்திக்கு சொந்தக்காரன் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்.
குடும்பத்தில் இருந்து வந்த கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த அந்யோன்யம் பலப்படும். பிரிந்து விட்ட பிரிந்தே செல்கின்ற சூழலில் இருந்த கணவன் மனைவி கூட ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு சூழ்நிலையை அறிந்து கொள்கின்ற ஒரு நிலையை செவ்வாய் தருவார். அது மட்டும் கிடையாது, தேக ஆரோக்கியம் காணப்படும். இது ஒண்ணு போறாதா? ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கடுமையான நோய், எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் அது மருத்துவம் சார்ந்த விரய செலவாகவே போனது. அது மட்டுப்படும், குறைபடும். சுவரை வைத்தே சித்திரம் வரைய வேண்டும் என்பார்கள். உடல் தாக தேக ஆரோக்கியம். ஒரு மனிதனுக்கு ஆரோக்கியம் இல்லைன்னா என்ன வாழ்ந்து என்ன பலன்? கலங்கிய உங்க வாழ்க்கையில அந்த மருத்துவம் சார்ந்த விஷயத்துல உங்களுக்கு மட்டுமல்ல, உங்க பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல, உங்க பெற்றோருக்கும் இருந்து வந்த அந்த விரய செலவு மட்டுப்படும், குறையும். ஒரு நிம்மதி, இதுவே ஒரு பெரிய நிம்மதி தானே. அந்த வகையில பார்த்த வரைக்கும் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், இந்த சூரியன் மட்டும் ஒரு மனிதனுக்கு நல்லா இருக்கணுங்க. ஏன்னா நவகிரகங்களும் இந்த சூரியனை சுற்றியே நகர்கின்றது. அந்த வகையில சூரியன் 9ஆம் இடத்திலிருந்து 10ல தொழில் ஸ்தானத்துக்கு வருவதனால சொன்னேன் அல்லவா, அரசாங்கம் சார்ந்த தொழில வேலைக்கு முயற்சி பண்ணுங்க, அரசாங்கம் சம்பந்தமான ஆதாயங்களை பெறுவீங்க. காரணம் என்னன்னா இந்த செவ்வாயும் குருவும் அற்புதம் என்றே சொல்வேன், நன்மைகளை வாரி வழங்கும். இந்த செவ்வாயோடு சூரியனும் துணை இருப்பதனால தொட்ட காரியம் தொடங்கும், பிரச்சனை இல்லாத நிம்மதி இல்லாத ஒரு தொழில் அமையும், எடுத்த காரியத்துல வெற்றி அமையும். குறிப்பா சொல்ல போனா ஒரு மனிதனுக்கு கனவு தாங்க தொழில். அந்த தொழில என்ன பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை சூரியனும் செவ்வாயும் அமைத்து தருவார்கள். அரசு துறையில வேலை பார்க்கக்கூடிய ஆண் பெண் இருபாலருக்கும் Thulam ராசியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். உங்களை புரிந்து கொள்ளாத மேலதிகாரிகளும் மற்றவர்களும் உங்களை புரிந்து கொண்டு உங்களுடைய உயர்வுக்கு ஒரு காரணமாக அமைவார்கள். அதே நேரத்தில் ஒரு உன்னதமான நிலையை நோக்கி நகர்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம், உங்க திறமையும் அறிவும் வெளிப்படுவதை சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து செய்வார்கள். ராசிக்கு 5ஆம் இடத்தில் சனி பகவான். இந்த ராசிக்கினுடைய 5ஆம் இடத்தில் சனி பகவான் இருப்பதனால கொஞ்சம் அமைதியா இருங்க. யார்கிட்டையும் கோபதாபங்களை காட்டாதீர்கள், விட்டு கொடுத்து போங்கள், அனுசரித்து போங்கள். அந்தரங்க விஷயங்களை எல்லாம் யாரிடமும் பகிர்ந்து விடாதீர்கள். தேவையில்லாத விஷயத்துல மூக்க நுழைப்பதோ, பிறகு உதவி செய்கிறேன் என்று வம்பல மாட்டிக்கிறதோ முடிஞ்ச வரை இந்த 45 நாட்கள் இந்த செவ்வாய் பயிற்சியில தவிர்த்து விடுவது நல்லது. அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பலமாக களப்பட்டாலும் குறிப்பா சொல்ல போனா 10ஆம் இடத்துல பலவீனப்படுகின்றார். பலமா இப்ப இருக்காரு, ஆனா அந்த 10ஆம் இடம் வரும்போது அவர் பலவீனமாகிட்டு விடுறார். களத்திரகாரன் பலகீனமானாலே குடும்பத்துல சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் கோபதாபங்கள் வரத்தான் செய்யும். அதை ஈடுகட்டுவார் செவ்வாய். நான் அதை முன்னாடியே சொன்னேன். செவ்வாய் ஒருவரே உங்க இல்லறத்தை நல்லறமாக மாற்றுகின்ற, அந்த இல்லறத்துக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து உங்களை காக்கின்ற சக்தி, எது வந்தாலும் எதிர்த்து போராடுகின்ற மனோ தைரியம் செவ்வாய் தருவார். அதே நேரத்துல சில பெண்களால சில அவமானங்களும் துன்பங்களும் வர இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க.
ஆசைப்படுவது தப்பு இல்லை. அதீத ஆசையின் காரணமாக நீங்களே துன்பத்தில் போய் தலையை கொடுத்துடாதீங்க. கொஞ்சம் நிதானமாக இருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை நீர்க்கும் வழி மாதிரி. அந்த வகையில் பார்க்கும்போது வாழுகின்ற வாழ்க்கை நம்ம மட்டும் சார்ந்ததல்ல, நம் உறவை சார்ந்தது, குடும்பத்தை சார்ந்தது. கொஞ்சம் கவனமாக நிதானமாக இருப்பீர்களானால் இந்த செவ்வாய் பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனை வந்தாலும் தலைக்கு வந்தது தலைப்பாயோடு போச்சுங்கிற மாதிரி நிம்மதியான ஒரு தருணத்தை அமைத்து தரும். அதே நேரம் கவனமாக இருக்கணும்னு தான் திரும்ப திரும்ப சொல்றேன். கொஞ்சம் கவனமாக நிதானமாக இருந்து விட்டாலே புரிந்து கொள்கிற ஒரு காரகத்தன்மை இருப்பதனால எதையும் இறத்து போராடுகிற ஒரு தன்மை கிடைக்கும். சகோதர சகோதரிகள் மத்தியில் இருந்து வந்தால் பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகள் எல்லாம் உங்க பக்கம் தீர்வதற்கான நல்ல முறையில் நடப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருவார். அதே நேரத்தில் அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருக்கும். ஏன்னா அஷ்டமஸ்தானத்தில் குரு இருக்கும் பொழுதுதான் அந்த இணைகின்றார் செவ்வாய். அப்போ பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் அல்லவா, ஒரு உரையில ரெண்டு கத்திலுங்கிற மாதிரி நிதான போக்கை கைவிடுங்க. எதையும் ஆராய்ந்துடுங்க. ஒரு முடிவு எடுக்கணும்னா ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து செய்யுங்கள். கொஞ்சம் ஆற போடுங்க. அவ்வாறு செய்வீர்களானால் இழப்பில்லாத நிம்மதியான ஒரு அருமையான சந்தர்ப்பம் துலாம் ராசி. 12 ராசி 27 நட்சத்திரத்துல அதிக நற்பலனை பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் துலாம் ராசிக்கு உண்டு. துலாமை பொறுத்த வரைக்கும் அந்த 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்குடைய சனியும் துணை இருப்பதனால ஏமாற்றம் இல்லாத நிம்மதியான ஒரு தருணம். சிந்திய கண்ணீருக்கும் பட்ட பாட்டிற்கும் ஒரு தீர்வு தரக்கூடிய ஒரு தெய்வம், சக்தி, ஒரு கிரகம் எதுனா செவ்வாய். அதே நேரத்துல உடல் பலமும் மனபலமும் தெய்வ பலம், இந்த மூன்று பலமும் குறைந்து இருப்பதனால, பலகீனப்பட்டு இருப்பதனால தெய்வ பலம் தேவை. அந்த வகையில பார்க்கும் பொழுது திருத்தணி முருகனை சென்று வழிபடுவது சிறப்பு. குறிப்பா திருத்தணி முருகனுடைய ஆலயத்தில் இருக்கக்கூடிய வேலுக்கு அவ்வளவு சக்தி. படியேறி போகணும். படியேறி போய் அந்த முருகனை மனமுருக பிரார்த்தனை பண்ணி அந்த வேலிட்ட வேதனைகளை எல்லாம் ஒப்படைத்து கவலைகளை எல்லாம் காணிக்கையாக்கி அருகில் இருக்கக்கூடிய திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்துல பூமிக்கு கீழே பார்த்தீங்கன்னா 20 அடி ஆழத்துல பாதாள பிரத்யங்கரா பாதாள பைரவர் ஆலயம். அந்த ஆலயத்துல சென்று 2 நிமிஷம் கண்ணை மூடி அவரை மனமுருக பிரார்த்தனை செய்வீர்களானால் தெய்வ பலம் மட்டுமல்ல, தேக பலம் மட்டுமல்ல, மனோபலத்தையும் அவர் தருவார்.